தூரத்துக்கு போயிடுவாங்க. அடுத்த ரெண்டாவது ஹதீஸ், கானைதா அராதல் பஸார் இன்தலக ஹத்தா லா யராஹு அஹத். அவர் மலசலம் கழிக்க விரும்பினால் யாருமே காணாத ஒரு இடத்திற்கு தூரமாகி சென்று விடுவார்கள் என்று இந்த ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இது என்னத்தை சொல்லுது எங்களுக்கு தெரியும். பழைய காலத்து வீடுகள்ல யார வீட்டுல நான் இப்ப இப்ப நாங்க கண்டெம்பரரியா நாங்க இந்த ஹதீஸை நாங்க நடைமுறைப்படுத்துறதாக இருந்தால் யோசிச்சு பாருங்க. இப்ப எங்களுடைய டாய்லெட்ஸ் எல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சு கட்டி வச்சு, அது காரணத்துக்கு அட்டாச் பாத்ரூம் ஒவ்வொரு பெட்ரூமுக்குள்ளே ஒவ்வொரு பெட்ரூமுக்குள்ளேயும் அட்டாச் பாத்ரூமை நாங்க வச்சு கட்டி வச்சுக்கிறோம். அது எவ்வளவு லேசி. கிட்டத்தட்ட இனி கொஞ்ச நாளையால சில நேரம் பெட்லேயே வந்தாலும் பெரும் போலதான் அந்த அந்த நிலைமை மாறிட்டு போகுது. இதுல இருக்கின்ற சுகாதார சீர்கேடுகள், இதிலே இருக்கின்ற அந்த பிரைவசிங்கிறது, நிம்மதியா ஒரு மனுஷன் டாய்லெட் போற பாத்ரூம் போற அதுல உள்ள அந்த தடைகள் எல்லாம் நாங்க அனுபவிச்சு தானே இருக்கோம். இப்ப இப்ப திடீரென ஒரு ஆள் கொஞ்சம் பாத்ரூம் போறேன்னு சொல்லி சொன்னா ரைட் போங்கன்னு சொல்லி திறந்து விடுற லெவலுக்கு எங்கட பாத்ரூம் எல்லாம் இருக்கி இல்லை, கொஞ்சம் பொறுங்கன்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் போய் தண்ணியை ஊத்தி கொஞ்சம் கழுவி அதுக்குள்ள இருக்கிற உடுப்பு எல்லாத்தையும் எடுத்து வெளியில போட்டு காய வச்சு எப்பயும் பாத்ரூம் கிளீனா இருக்கு. ஏன்டா அதுல உள்ள அந்த கிருமிகள் ஆபத்தானது என்று எங்களுக்கு தெரியும். பழைய காலத்துல எங்கட பெரியாக்கள் எவ்வளவுக்கு யோசிக்காங்க. நான் சொல்றோம், அறிவு பெருசா வளர்ந்த காலம் இல்லை, பெரிய டெக்னாலஜி வளர்ந்த காலம் இல்லை. ஆனால் அந்த காலத்துல இருந்த வீடுகள்ல பாருங்க, அவங்க வீட்டுக்குள்ள டாய்லெட் இருந்தீங்க இல்லை, வீடு இப்படி இருக்கும், டாய்லெட் வந்து வெளியாலே எத்தனையோ மீட்டருக்கு அங்கால எத்தனையோ அடிகளுக்கு அங்கால தான் இருக்கும். உண்மையிலே அதுதான் ஆரோக்கியம், அதுதான் ஆரோக்கியம். இப்ப நான் சொல்ல வரேன் என்னென்றால், ஒன்றில் அந்த டாய்லெட்ஸ் வீட்டுக்குள்ள இருக்கிறதாக இருந்தால் அது செப்பரேட்டா இருக்கிறது தான் ஆகவும் சிறந்தது. எங்களோட ரூமோடைய கதவு இல்லாமலுக்கு செப்பரேட்டாக இருக்கிறது, வெளியில வந்து அப்படி போற மாதிரி இருக்கிறது தான் ஆகவும் ஏற்றமானது. அப்பதான் அது சுத்தமாக இருக்கும், கிருமிகள் இருந்து நாங்க பாதுகாப்பு பெறலாம். மூன்றாவது அது பிரைவசி, ஒரு மனுஷனுக்கு நிம்மதியாக அவனுடைய அந்த காலை கடன்களை அல்லது இயற்கை தேவையை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆரம்ப வழிகாட்டல் இதுவாக இருக்கிறது. இது முதலாவது இந்த ஹதீஸ்லே சொல்லியிருக்கின்ற விடயம். இரண்டாவது, எப்பொழுதும் அந்த கழிவறைகளிலே ஜின் ஷைத்தான்கள் இருப்பதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது.
எனவே அத்தகைய ஆபத்துக்களில் இருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். எனவேதான் அவர்கள் கழிவறைக்குள்ளே நுழைகின்ற பொழுது, பாத்ரூமிலே நுழைகின்ற பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹுப்சி வல் ஹபாயித் என்ற அந்த துஆவை ஓதினார்கள். யா அல்லாஹ், ஆண் பெண் ஷைத்தான்களின் தீங்கிலிருந்தும் உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற அந்த துஆவோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்குள்ளே செல்வார். அதே போன்று கழிவறையிலே இருந்து வெளியே வருகின்ற பொழுது அவர்கள் குஃப்ரானக யா அல்லாஹ், என்னை நீ மன்னிப்பாயாக என்ற துவாவை ஓதுவார்கள். ரெண்டு துவாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒன்று குஃப்ரானக யா அல்லாஹ், என்னை நீ மன்னிப்பாயாக. உங்களுக்கு தெரியும், அதுல நீண்ட துவாவும் இருக்கிறது. குஃப்ரானக அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னி அல் அதா வஆஃபானி. அதுல வார இரண்டாவது பகுதி ஆதாரபூர்வமற்றது என்பதுதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. ரைட், குஃப்ரானக யா அல்லாஹ், என்னை நீ மன்னிப்பாயா. என்ன ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை கேட்டார்கள்? அப்படி மன்னிப்பாயாக என்று ஏன் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்? அந்த டாய்லெட்ல போய் அவங்க செஞ்ச வேலை என்ன? என்ன பாவம் செய்தார்கள்? ஏன் அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள் என்றால் சில அறிஞர்கள் சொல்வார்கள் ரெண்டு காரணம். ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னதை போன்று யத்குரு ரப்பஹு ஃபீ குல்லி அஹ்யானி, எந்த சந்தர்ப்பங்களிலும் இறை ஞாபகத்துடனே அவர்கள் இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய திக்ரோடு தான் அவர்கள் இருப்பார்கள். ஆனால் டாய்லெட்ல இருக்கிற நேரம் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தலாம். எந்த அளவுக்கு என்றால் அவருடைய கையில் இருக்கிற மோதிரத்தை கூட கழட்டி வச்சுட்டு தான் போவார். என்று அதுல முஹம்மத் என்று எழுதி இருக்கிறதால அதை கழட்டி வச்சுட்டு தான் போவார். அப்ப அந்த டைம் அல்லாஹ்வை திக்ர் செய்ய முடியாத டைம். அதனால அல்லாஹ் இடத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள், மன்னிப்பு கேட்கிறார்கள். யா அல்லாஹ், இந்த டாய்லெட்ல இருக்கிற அவ்வளவு நேரமும் உன்னை நான் ஞாபகப்படுத்த முடியாமல் போய்விட்டது, அதற்காக நீ என்னை மன்னிப்பாயாக. இது முதலாவது விளக்கம். இரண்டாவது விளக்கம் என்னென்றால், இந்த டாய்லெட் போற நேரம் அந்த ஆறுதல் இருக்கிறது, அதனால வார அந்த ஆரோக்கியம் இருக்கிறதே. அடுத்து டாய்லெட் ஒரு ஆளு போவாட்டி இனி அது மரண வேதனை. அதே நேரம் அவர் சாப்பிட்டது சத்தோட வெளியேறினாலும் உடல்ல பலம் இல்லை. எனவே எந்த உணவை சாப்பிட்டாலும் அதனுடைய சத்துகள் எல்லாமே உடல் தேவையான அளவுக்கு உறிஞ்சி இழுத்து தேவையற்றவற்றை வெளியேற்றுகிறது. இது அல்லாஹ்வுடைய பெரிய ஒரு நிஅமத். இந்த நிஅமத்துக்கு நான் நன்றி செலுத்தி விட்டேனா, உரிய முறையில் நன்றி செலுத்தாமல் இருப்பேன், அதற்காக நீ என்னை மன்னிப்பாயாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை ஓதினார். அதனால்தான் இன்னொரு துஆ இருக்கு, அல்ஹம்துலில்லாஹில்லதி அதாக்கனி லஸ்ஸத்தஹு வ அப்கா ஃபிய குவத்தஹு வ கஃபா அன்னி அதாஹு. இந்த பாத்ரூம் போய் வந்து ரசூலுல்லாஹ் ஓதுவாங்க, யா அல்லாஹ் எவ்வளவுக்கு நிம்மதியா இருக்கு. பாத்ரூம் ஒன்று ரெண்டு போனதுக்கு பிறகு எவ்வளவு நான் ஒரு ரிலாக்ஸை நான் உணர்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அதாக்கனி லஸ்ஸத்தஹு வ அப்கா ஃபிய குவத்தஹு. கழிவு வெளியே சென்றாலும் அதனுடைய சக்தி, நான் உண்ட உணவினுடைய சக்தி உடலிலே அப்படியே தேங்கி இருக்கிறது. வகஃபா அன்னி அதாஹு, அதனால் ஏற்படுகின்ற தீங்கிலிருந்து என்னை நீ பாதுகாத்து விட்டாய், அதற்காகவே உனக்கு எல்லா புகழும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்தார். இது இப்படி ஒரு பகுதி Toilet யோடு சம்பந்தப்பட்ட, பாத்ரூம் போறதோட ஒன்றுக்கு ரெண்டு போறதோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள் பேசப்படுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது.